என் கணவர் கூட பிறந்தவங்க இன்னொரு தம்பி இருக்காங்க. ஆனா எனக்கு ஒரு பேராசை பார்த்துக்கோங்க. நான் இந்த வீட்டுக்கு கல்யாணம் ஆகி வரும்போது ஆண்டவர்கிட்ட சொன்னேன், அப்பா நான் அந்த குடும்பத்துக்கு கிரீடமா இருக்கணும். அவர் ஆல்ரெடி ஊழியம் பண்றாரு, பண்ணட்டும். எங்க அத்தை மாமா ஆல்ரெடி சூப்பர், பண்ணட்டும். ஆனா when I go to that family, ஒரு ஸ்விஃப்ட் அந்த ஃபேமிலியில் இருக்கணும். நான் அந்த குடும்பத்திற்கு போகும் பொழுது இதுவரையிலும் இருந்ததை விட ஒரு வித்தியாசமான திசையில கர்த்தர் எங்கள் குடும்பத்தை நடத்தணும்னு நான் ஜெபிச்சேன். You know, God granted, sanction பண்ணாரு. ஏன்னா வசனம் சொல்லுகிறது, நீங்கள் என் சித்தத்தின்படி எதை கேட்டாலும் நான் அதை உங்களுக்கு தருவேன். ராஷ தர. எத்தனை பேர் நம்புறீங்க? இயேசுவே, இன்றைக்கு நான் ஒன்றை கேட்கிறேன், என்ன தெரியுமா? இந்த பிரச்சனை மாற வேண்டும் என்றும், இந்த வறட்சியான நிலை எனக்கு வேண்டாம், எடுத்துட்டு போங்க. இந்த கணவர் எனக்கு வேண்டாம், இந்த பிள்ளைகள் எனக்கு வேண்டாம், நான் தள்ளி விட மாட்டேன், இது இருக்கட்டும் என்கிட்ட. ஏன்னா இதே நிலத்தை, இதே மனுஷனை, இதே சூழ்நிலைமையை, இதே கடன் பிரச்சனையை, இதே வறட்சியான நிலத்தை என்னால் நீர்ப்பாய்ச்சலான வயல்வெளியா மாற்ற முடியும். ஆனா ஒன்னே ஒன்று எனக்கு வேணும்ப்பா, ஊற்றுக்கள் வேணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
எத்தனை பேர் சொல்லுவீங்க? உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும், நான் சொல்லும் பொழுதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த ஊற்று வேற யாரும் இல்லை, நம்முடைய பரிசுத்த ஆவியானவர் தான். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு தெரியும்? ஆமா, என்னால ஒண்ணும் முடியாது. நீங்க உங்க சொந்த முயற்சியில எத்தனையோ உங்களுடைய கணவரை, உங்களுடைய பிள்ளைகளை, உங்களுடைய குடும்பத்தை மாற்ற முயற்சி செஞ்சீங்க. ஆனா நான் சொல்றேன், இன்றைக்கு அக்சால போல தயவு செஞ்சு இறங்கிடுங்க. எதுல இருந்து? கழுதையிலிருந்து இறங்குங்க. இறங்கி போய் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அப்பா எனக்கு ஊற்று வேணும், எனக்கு ஊற்று வேணும். எத்தனை பேர் இன்னைக்கு கேட்க போறீங்க, எனக்கு ஊற்று வேணும்? இந்த ஊற்று நம்ம வாழ்க்கையில வந்துருச்சு அப்படின்னா எவ்வளவு வறண்ட நிலமா இருந்தாலும் அது நீர்ப்பாய்ச்சலான தோட்டமாய் மாறும். அதை தோட்டமா மாத்துறதுடைய பொறுப்பு உங்க கையில தான். கைகளை உயர்த்தி சொல்லுங்க, கைகளை அசைச்சு. ஏன்னா வசனம் சொல்லுதே, அண்ணனும் ஆல்ரெடி சொல்லிட்டார், கர்த்தர் அந்த பொறுப்பை யார்கிட்ட கொடுத்திருக்கிறாரு? எப்படி அன்றைக்கு ஏதேன் தோட்டம் என்கிற அந்த தோட்டத்தினுடைய பொறுப்பை கர்த்தர் அன்றைக்கு யாருக்கு கொடுத்தாரு? ஆதாமுக்கு ஏவாளுக்கும் கொடுத்தாரோ, இன்றைக்கு உங்கள் வீடு என்கிற தோட்டத்திற்கு கர்த்தர் உங்களை கொடுத்திருக்க. கை உயர்த்தி சொல்லுங்க, இதை நீங்க தான் பண்படுத்தணும், இதை நீங்க தான் பயிரிடணும், இதுக்கு நீங்க தான் கொத்தி எரு போடணும், இதை நீங்க தான் விளைய செய்யணும். ஆனா கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஒரு ஊற்று உங்களுக்கு என்று திறக்கப்பட்ட அந்த ஊற்று எங்கிருந்து திறக்கப்பட்டிருக்கு தெரியுமா? பரலோகத்தில் அவர் சிங்காசனத்திலிருந்து ஒரு ஊற்று உங்களுக்காக திறக்கப்படுகிறது. ஆமென். இதை இதை வார்த்தை என்னை வாசித்துக் கொண்டிருக்கும் பொழுதே கர்த்தர் என்னை ஒரு தேவ மனுஷனுக்கு நேராக திசை திருப்பினார். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மனுஷர் தான். என் கூட சேர்ந்து ஆதியாகமம் நாற்பது, ஆமென், ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசி.
யோசேப்பு கனி தரும் செடி, அவன் நீர் ஊற்றண்டையிலுள்ள கனி தரும் செடி, அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும்.
ஆமென்.
ஆமென்.
எத்தனை பேர் சொல்லுவீங்க? எத்தனை பேருக்கு ஊற்று இருக்கிறது? I have the Holy Spirit of God in me. எனக்குள் ஒரு ஊற்று ஊறிக்கொண்டே இருக்கு. இந்த ஊற்று எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த ஊற்றுக்கு இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, எடுத்தாதான் தண்ணி நிரம்பும். அப்படியே விட்டுட்டீங்கன்னா நான் சொல்வேன், பெண்கள் எப்பொழுதுமே ஜெபிக்கிறவர்களா இருக்கணும், நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். But I want you all to pray in spirit. ஆவியில் ஜெபிக்கணும். இந்த ஆவியில ஜெபிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு ப்ராக்டிக்கல் டெஃபினிஷன் என்ன அப்படின்னு நான் சொல்வேன்னா, நல்ல அந்நிய பாஷைகளில் பேசி நடந்து நடந்து நீங்க ஜெபிக்கணும். ஆமென்.
ஆமென்.
முழங்கால் படியிட்டு அந்நிய பாஷைகளை பேசி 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 நீங்க ஜெபிக்கணும். ஆமென். இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம், யோசேப்புக்கு ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கப்படுது. யோசேப்பு எப்படிப்பட்டவர்னா, அவர் கனிதரும் அவர் கனிதரும் கனிதரும் மரம் அல்ல, அவர் கனிதரும் சின்னதா இருந்தா கூட கனி தந்துரும்.
செடி, செடி, செடி. ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
மரமாகிதான் நான் கனி தருவேன்னு யோசேப்பு வெயிட் பண்ணல. தன்னுடைய பதினான்கு பதினேழு சின்ன சின்ன டீன் ஏஜ்லே, I I hope இங்க யங்ஸ்டர்ஸ் இருந்தீங்கன்னா, வாலிப பிள்ளைகளே, நீங்கள் இந்த சின்ன வயதிலே உங்களால கனி தர முடியும்.
ஆமென்.
யோசேப்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கு, அவன் செடியா இருக்கும் போதே கனி தந்துட்டான். அவன் கனி தரும் செடி. ஆனா இந்த கனி தரும் செடிக்கு இருக்கிற பியூட்டி என்னன்னா, ஏன் இது சின்ன வயதிலே கனி தந்தது அப்படின்னா, அது நீரூற்றண்டையில் இருக்கிறது.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த நீரூற்றண்டையில் கனி தரும் செடி, கர்த்தர் உங்களுக்கு வாழ்க்கையில வந்துட்டார். நீரூற்று உங்க வாழ்க்கையில வந்துச்சு. ரொம்ப நாள் நீங்க கேட்ட அபிஷேகத்தை நீங்க பெற்றுக்கொண்டீங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில இருக்கிறார். இப்ப நீங்க கனி தர முயற்சி செய்றீங்க. ஆனா கனி தரலாம், மேல வந்துடலாம் நினைச்சு எல்லாருக்கும் முன்னாடி கர்த்தரை நிக்க வைப்பாருன்னு நினைச்சா, பக்கத்துல பார்த்தா ஒரு பெரிய சுவர். ஆமென்.
ஆமென்.
இருக்குங்களா? யோசேப்பு கனி தந்து செடியா இருக்கும் போதே ஒழுங்கா இருக்கிறார். இப்ப பக்கத்துல பார்த்தா ஒரு சுவர். யார் கட்டுனா? யாருங்க கட்டுனா? சத்துரு, பிசாசு கட்டுனா. அவனே டைரக்டா கட்ட முடியாது. அதனால தான் ஒரு சில மனுஷங்களை அவன் எடுத்துப்பான். யார் வீக்கா இருக்காங்களோ நீங்க யோசிச்சு பார்த்துக்கலாம். உங்க கணவர் ரொம்ப மூர்க்கமா முழுவதுமா ஒரு அவரை பார்த்தாலே தெரியுதுங்க கம்ப்ளீட்டா அவர் என்ன அவராகவே இல்லை, அவர் ரொம்ப நல்ல மனுஷங்க. நிறைய பெண்கள் என்கிட்ட சொல்லுவாங்க இந்த வார்த்தை, என் புருஷன் நல்ல மனுஷன் தாங்க, கல்யாணம் பண்ணும்போது நல்லா தாங்க இருந்தாரு, இப்பதான் ஏதோ ஒன்று அவரை பிடிச்சிருச்சு போல இருக்கு. மனு வேத நம்ம குடும்பத்திலேயே பார்த்துக்கோங்க, யார் வீக்கா இருக்காங்களோ உடனே பிசாசு அவங்களை என்ன பண்ணுவான், பிடிப்பான். அவங்கள வச்சுதான் என்ன பண்ணுவான்னா இந்த சுவரை கட்டுவான். இவன் இந்த சுவரை கட்டுறதுக்கான நோக்கம் என்ன? எப்படி ஆகிலும் இந்த கனி தருகிற செடி வெளியில யார் கண்ணிலும் பற்றக்கூடாது. அப்படித்தானே பண்ணாங்க அவங்க சகோதரர்கள். அவங்க சகோதரர்கள் எல்லாருமே வீக்குங்க, பதினோரு பேரும் வீக்கு. இந்த பதினோரு பேரை புடிச்சுக்கிட்டு பிசாசு என்ன பண்ணா, இவனை எப்படி கனி தந்துட்டான், ஆனா இவனை என்ன பண்ணிடக்கூடாது, வெளியில காமிச்சிடவே கூடாது. இவனை கட்டு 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 கட்டுன்னு பதினோரு பேரும் பத்து பேரும் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, கிட்டு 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 கிட்டுன்னு என்னத்தை கட்டிட்டாங்க, சுவரை கட்டினாங்க. ஆனா வசனம் சொல்லுகிறது அவன் சுவரை கட்டினான். ஆனா யோசேப்பு எப்படி தெரியுமா, இப்ப செடியா இருந்து கனி கொடுத்தவனை கர்த்தர் அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிட்டாரு. என்ன பண்ணிட்டாரு, இனி நீ செடி அல்ல கொடி.
கொடியாய்.
எதற்கு ஆண்டவரே நான் செடியாகவே இருந்து கொள்ளுகிறேனே அப்படின்னா, இல்ல இல்ல நீ படரணும்.
ஆமென். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. உங்க வாழ்க்கையில சத்துரு எத்தனை பெரிய சுவரை கட்டினாலும், ஒரு சில பேருக்கு ரெண்டடி சுவர் கட்டியிருப்பான், ஒரு சில பேருக்கு ஒரு நாலு அடி கட்டியிருப்பான். நீங்க சொல்லுங்க, பதிமூணு வருஷம் ஆகுது இந்த மனுஷனை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு வந்து, பதிமூணு அடி சுவர் ரொம்ப பெருசுமா, உன்ன மாதிரிலாம் கிடையாது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன் பாருங்க. எத்தனை பெரிதாக சுவர் உயரமா இருக்கிறதோ அத்தனை பெரிதாக இந்த கொடி படர்ந்து போகும். ஆமென்.
ஆமென்.
எத்தனை உயரமாக இந்த கொடி படர்கிறதோ அத்தனை தூரத்திலிருந்து எல்லாரும் இதை பார்ப்பார்கள். கை உயர்த்தி சொல்லுங்க ஏசப்பாவை பார்த்து, அப்பா எவ்வளோ பெரிய பிரச்சனையை பிசாசு கொண்டு வந்தாலும் ஆண்டவர் அந்த சுவரை வச்சுதான் உங்களை உயர்த்த போறார்.
அப்பா. ஆமென்.
அந்த சுவர் இல்லைன்னா குட்டியா செடியா ஓரத்துல எங்கேயாவது நீங்க இருந்திருப்பீங்க. ஆமென்.
ஆமென்.
ஆண்டவர் கட்டுங்கடா கட்டுங்கடா, சகோதரர்கள்லாம் கட்டும் போது கர்த்தர் அமைதியா வேடிக்கை பார்க்கிறார். போடு போடு, குழியில தானே போடுற, கட்டு கட்டு, வித்துட்டியா, ஆ கட்டு கட்டு, வை வை, செங்கலை வச்சு கட்டு. ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருக்கார். சரி, அங்க போய் போர்த்திபார் வீட்லயாவது ஒழுக்கமா, எவ்வளோ நல்ல பிள்ளையா சின்ன வயசுலேயே கனி இல்லை. இன்றைக்கெல்லாம் ஒரு நாற்பது வயசு ஆயிட்டு கூட தங்களுடைய செல்ஃபை அடக்க முடியாத ஆண்கள் இந்த பூமியில் இருக்கும் பொழுது ஒரு வாலிபனா அழகுள்ளவனா இருக்கிற ஒரு மனுஷன் அவ்வளோ அழகா செல்ஃபை கண்ட்ரோல் பண்ணி அங்கேயும் கனி த- செடி த கனி தந்துட்டு இருக்காரு. அப்படி அவர் கனி தரும் பொழுது இப்போ போர்த்திபாலுடைய மனைவியை பிசாசு பிடிச்சிட்டான். வீக், யாரு வீக்கோ பிசாசு பிடிச்சிருவான் அவங்கள. இப்போ போர்த்திபா கட்டுறா. இது வரைக்கும் அவங்க ரெண்டடிக்கு அவங்க சகோதரர்கள் கட்டினாங்க, இப்ப ரெண்டடிக்கு போர்த்திபா மனைவி கட்டுறா. கட்டு கட்டுன்னு ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு, விட்டுட்டார். இப்ப கட்டி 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 யோசேப்பு சிறைச்சாலைக்குள்ள இருக்கிறார், சுவருக்கு நடுவுல. யோசித்தே பார்த்திருக்க மாட்டார், என்னையா ஆண்டவர் என்னை பத்தி எவ்வளோ சொன்னாரு, என்கிட்ட எவ்வளோ பேசினாரு, ஒன்றுமே நடக்கவில்லையே என்று யோசேப்பு நினைக்கும் பொழுதுதான் கர்த்தர் திடீரென்று இந்த செடியை கொடியாய் மாற்றினார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எத்தனை மனுஷர்கள் உங்களுக்கு விரோதமா கட்டியிருக்கலாம். ஆமென். மேபி உங்க குடும்பத்துக்குள்ள, உங்க குடும்பத்துக்கு வெளியில யார் எத்தனை பெரிய சுவரை போட்டி போட்டு கட்டுறாங்கங்க. இப்பதான் அவங்களோட பிரச்சனை முடிஞ்சிச்சு, அடுத்து இவங்க. இப்பதான் ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ண, அடுத்து இவங்க. இப்படி எத்தனை விதமான பிரச்சனைகள், எத்தனை விதமான மனுஷர்கள் தங்களுடைய செங்கல்களை வைத்து சுவரை கட்டிக்கொண்டே இருந்தாலும் நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே ஒரு நாள் வருது. ஆமென். நான் நம்புறேன் அந்த நாள் இந்த நாள் தான்.
ஆமென்.
என்ன நாள் தெரியுமா? செடியாகி உங்களை கர்த்தர் கொடியாய் மாற்றுகிற நாள். ஏன் தெரியுமா? அந்த வசனம் சொல்லுகிறது, அவன் நீரூற்றண்டைகளில் இருக்கிற கனி தரும் செடி. ஆமென்.
ஆமென்.
நீங்க நீரூற்றண்டையில இருந்தீங்கன்னா இந்த செடியை குறித்த காலத்துல கர்த்தர் கொடியாய் மாற்றுவார். கிட்டு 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 கிட்டுன்னு கட்டப்பட்ட சுவர் மேல யோசேப்பு அப்படியே படர்ந்து போனா பாருங்க, முழு உலகமும் யோசேப்பை பார்க்கிறது. யாரெல்லாம் யாரெல்லாம் சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு வராங்களோ பார்வோன் இடத்துல, அவன் சொல்லுவான், யோசேப்பை போய் பாரு. எல்லாரும் வந்து யோசேப்பை இப்படி பார்த்தாங்க. எத்தனை பேர் நம்புறீங்க உங்களை இப்படி பார்க்கறவங்க ஒரு நாள் இப்படி பார்ப்பாங்க? ஆமென். அதற்கு எது தேவைங்க? கொடி தானா போக முடியாது, கொடி தானா படர்ந்து போக முடியாது. அதுக்கு ஏதாவது ஒண்ணு வேணும் இல்ல, அதுக்காக தாங்க அந்த பிரச்சனை. அல்லேலூயா. அதுக்காக தான் அந்த சோர்வு, அதுக்காக தான் அந்த வியாதி, அதுதான் அந்த சுவர் தான் வியாதி, அந்த சுவர் தான் பிரச்சனை, அந்த சுவர் தான் கடன். ஆமென். அந்த சுவரை கொண்டே கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென் இயேசுவே, ஆமென். எத்தனை பேர் இப்ப நன்றி சொல்றீங்க? இப்படி அக்சால போல எத்தனை பேர் சொல்றீங்க, இந்த நிலம் இருக்கட்டும், இந்த சுவரை எடுத்துறீங்கன்னு ஜெபிப்பீங்களா? இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை மாற்றிடுவீங்கன்னு ஜெபிப்பீங்களா? இதுக்கப்புறம் ஜெபிக்க மாட்டேன். இந்த சுவர் இருக்கட்டும்பா, இன்னும் வேணா கூட கொஞ்சம் ஹைட்டா கட்டிக்கோங்க, இன்னும் கூட ஒரு ரெண்டு அடி போட்டுக்கோங்க, இன்னும் கூட ஒரு நாலு பேர் வந்து ஏதாவது சொல்லிட்டு போட்டோம், கட்டுங்கப்பா, விட்டுருங்கப்பா. ஆண்டவரும் அப்படியே பார்த்துட்டு இருந்தார். ஒரு நாள் வரும். எத்தனை பேர் நம்புறீங்க? இயேசுவே, என்னுடைய வாழ்க்கையில் நான் நீரூற்றண்டையில் இருக்கிறபடினாலே, உம்முடைய ஊற்று எனக்கு இருக்கிறபடினாலே, நான் கேட்டதினால் நீர் மேல்புறத்திலும் கீழ்புறத்திலும் எனக்கு ஊற்றை கொடுத்தபடினாலே, செடியா இருக்கிறேன்னா கொடியா மாறுவேன். உங்கள் வாழ்க்கையில் வளமான நாட்களுக்கு நேரம் உங்களை கர்த்தர் நடத்துவார். ஆமென். இந்த வறட்சியான நாட்களுக்கு ஒரு முடிவு இருக்கு. நான் எத்தனை பேர் நம்புறீங்க? நான் நம்புறேன் இயேசுப்பா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.